Hello friends, welcome to Veeru's Kitchen Time. இன்றைக்கி நம்ம கிச்சன் டைமில் பார்க்க போகிற ரெசிபி மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு எப்படி இட்லி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக நான் ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கால் டம்ளர் உளுந்தையும் ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம டயபெட்டிக்ஸ்லாம் கம்மி பண்ணும், பிபிஎல்லாம் நல்லா கண்ட்ரோல்டாக வச்சுக்கும். இதை வீக்லி ஒன்ஸ் நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம ஹெல்த்துக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நிறைய மினரல்ஸும் ஃபைபர்ஸும் இதில் இருக்குது.
இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இது நல்லா மாவு பதத்துக்கு நல்ல கன்சிஸ்டன்சியாக இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அரைச்ச மாவை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு நம்ம உளுந்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து ஊற வைக்கும்போது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஊற வைக்க மறந்துடாதீங்க. இப்போ உளுந்தையும் வெந்தயத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இதையும் நல்லா அரைச்சிடலாம். உளுந்தில் வந்து நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், உளுந்து அரைச்சாச்சு. உளுந்து நல்லா வந்து அரைச்சிருக்கோம். இப்போ இந்த அரிசி மாவோட உளுந்து மாவு உளுந்து மாவையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவை நம்ம நல்லா வந்து கையாலேயே கரைச்சிக்கலாம். நம்ம கரண்டியில் க கலைக்கிறத விட கையில் கரைச்சோன்னா மாவு நல்லா புளிச்சு வரும். ஸோ அதனால் நல்லா கையில் நல்லா கரைச்சிடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவை நல்லா கரைச்சிட்டு மினிமம் ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு நம்ம வந்து மாவை வந்து புளிக்க வைக்கணும். மாவு நல்லா புளிச்சு வந்தால் தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இந்த மாவை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மாவை மூடிட்டு ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவோட பாத்திரத்தை அதில் வச்சு நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ எட்டு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. பாருங்கள், நல்லா மாவு புளிச்சிருக்கு. இப்போ இது நல்லா நிறைய நம்ம மிக்ஸ் பண்ணாமல் சும்மா லைட்டாக கிளறிட்டு நம்ம இட்லி ஊட்டினோன்னா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றி வேக வைக்க போகிறோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து இட்லி வேக வச்சுக்கலாம். ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்திங்கன்னா இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இட்லி நல்லா இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட மாப்பிள்ளை சம்பா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது கூட உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு தேங்காய் சட்னி இல்லை வேர்க்கடலை சட்னி எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இந்த வேர்க்கடலை சட்னியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட மாப்பிள்ளை சம்பா இட்லி ரெடி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.